பண்டிதனே ராமகிருஷ்ணா, ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு நீங்க தர்பாருக்கு உங்க மகனையும் கூட்டிட்டு வந்திருக்கீங்க. ரொம்ப அற்புதமா இருக்கு. தந்தை மகனின் அன்பு. ஒரு நொடி கூட உன்னுடைய மகனை விட்டு உன்னால பிரிஞ்சு இருக்க முடியல.
<laughs> ஆமா மகாராஜா, எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா நான் கொஞ்சம் அசந்தா போதும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கான். ஏதேதோ சேட்டையெல்லாம் செய்யறான். அப்புறம் மகாராஜா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நான் உன்னுடைய கதைய கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கேட்க. இப்போ அதுக்கு முன்னாடி மந்திரியாரே.
மகாராஜா,
என்னுடைய மகாராணிங்க ரெண்டு பேரும் பண்டிதன் ராமகிருஷ்ணனோட மகனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரையும் இப்பவே இந்த நொடியே இங்க அழைச்சிட்டு வர சொல்லுங்க.
உத்தரவு மகாராஜா. மகாராணியார்களை இங்க அழைச்சிட்டு வாங்க.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ சாதுரியமானவன், புத்திசாலியும் கூட. அதுக்கும் மேல நீ அதிர்ஷ்டசாலியும் கூட. ம்.